யார் நம்முடைய கடவுள்? அந்த இஸ்ராயல் மக்களுக்கு கடவுள் தன்னை வெளிப்படுத்துகின்ற பொழுதெல்லாம் சொல்லுவார், யார் நம்முடைய கடவுள்? முதலில் மறவாத கடவுள் என்பதை விட அதற்கு முன்பாக கருகாத கடவுள் என்று சொல்லுவார். கருகாத கடவுள் என்னென்றா, கடவுள் கருகி விட்டாரா, கருகாத கடவுளா என்று முதன் முதலாக அந்த மோசேக்கு கடவுள் தான் யார் என்பதை வெளிப்படுத்துகிறார் எரிகின்ற அந்த முட்செடியிலே, பாலைவனத்திலே. அந்த நிகழ்வுகளெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல விரும்பவில்லை. அந்த பாலைவனத்திலே எரிகின்ற முட்செடி பக்கத்தில் மோசே செல்லுகின்ற பொழுது முட்செடி எரிந்து கொண்டிருக்கின்றது. எரிகின்ற முட்செடி கருக வேண்டும், சாம்பல் ஆக வேண்டும். ஆனால் அங்கு அன்றைக்கு வித்தியாசமாக இருக்கிறது, இயற்கைக்கு முற்றிலும் மாறாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், இயற்கை தாண்டி இறைவன் தான் அந்த இடத்திலே மோசேக்கு காட்சி கொடுக்கிறார். எனவே அந்த இடத்திலே மோசேக்கு காட்சி கொடுக்கின்ற பொழுது கடைசியாக அவர் சொன்ன அந்த எரிகின்ற முட்செடியின் மூலமாகவும் சாம்பலாகாத முட்செடியின் மூலமாகவும் கருகாத முட்செடியின் மூலமாகவும் கடவுள் மோசேக்கு உணர்த்துகின்ற முதல் உண்மை என்னவென்றால், நான் சாதாரண கடவுள் அல்ல, கருகாத கடவுள், சாம்பலாகாத இறைவன். இதுதான் விவிலியம் நமக்கு சொல்லுகின்ற அந்த கடவுளை பற்றிய முதல் உண்மையாக இருக்கிறது. எனவே இங்கே இருக்கக்கூடிய நாம் அத்தனை பேருமே மறவாத கடவுள் கண்டிப்பாக. ஆனால் முதலாவதாக அடிப்படை என்னவென்றால், நம்முடைய கடவுள் என்றும் நிலைத்து இருக்கக்கூடியவர், வாழக்கூடியவர், மறையாதவர், அழிக்கப்பட முடியாதவர். எனவே தான் கருகாதவர், சாம்பலாகாத கடவுள் என்பதை அந்த முட்செடியின் மூலமாக உணர்த்தி இருக்கிறார்.